ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பால் payasam எப்படி செய்கிறது, எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு பாருங்கள், ஒரு கடாய் வச்சு நல்ல ஒரு அடிகனமான கடாய். நான் இப்போ வந்து பிரான்ஸ் வெண்கல கடாய் அதை தான் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். டேபிள் ஸ்பூனுன்னா 2 டேபிள் ஸ்பூன் நிறையாவே ஊற்றிக்கிங்க. நல்லா கொஞ்சம் சூடானதும், நெய் சூடானதும் முந்திரியும் திராட்சையும் அந்த நெய்யில் போட்டு நல்லா வந்து திராட்சை வந்து இந்த மாதிரி பலூன் மாதிரி உப்பி வரணும். முந்திரியும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் எடுத்து வச்சிடலாம். நெய் அதுலேயே இருக்கட்டும். அந்த நெய்லேயே நான் இப்போ வந்து ஒரே ஒரு கப்பு, மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேமியா எடுத்து அதை நல்லா நெய்யில் வறுத்துக்கிறேன். நல்லா அவங்க நல்லா வாசனை வரணும். நல்லா வறுக்காமல் நம்ம செஞ்சோம்னா payasam வந்து வலு வலு வலுன்னு இருக்குங்க குடிக்கிறப்ப. சேமியா வறுக்கிறப்ப லைட்டாக கலர் மாதிரி கொஞ்சம் லைட்டாக சிவப்பாக இருக்கணும். அப்புறம் 200 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அது ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வைக்கலாம். அந்த 200 ml தண்ணியில் payasam வந்து ஒரு 20% வெந்திருக்கும். அவ்வளோதான். அந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ நான் வந்து இந்த சேமியாவில் வந்து பால் ஊற்றிக்க போகிறேன். 1 லிட்ரு பால் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் முதல்ல ஒரு அரை லிட்ரு மட்டும் இப்போ இந்த payasam இந்த சேமியாவில் ஊற்றிக்கிறேன். பால்லையே அந்த சேமியா நல்லா வேகணும். அப்போ தாங்க டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு 15-20% மட்டும் தண்ணியில் வேக வச்சுக்கிட்டால் போதும். எங்கள் வீட்டில் நான் செய்கிற மெத்தட் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அதை கொஞ்சம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு மூடி வைக்கலாம். பாலில் வேகிறதுனால பால் வந்து டக்குன்னு பொங்கி வெளியில் வந்துடும். கொஞ்சம் நீங்கள் இது மாதிரி கேப் விட்டிங்கன்னா பால் வெளியில் வராமல் உள்ளாரையே நல்லா கொதித்து சேமியா வந்து அந்த பாலில் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து அந்த சேமியாவோட டெக்ஸ்டரே கொஞ்சம் மாறி இருக்கும். நல்லா கொஞ்சம் உப்புன மாதிரி இருக்கும். அந்த வழுவழுப்பெல்லாம் கம்ப்ளீட்டாகவே போயிருக்கும் நாங்கள் நெய்யில் வறுக்கிறதுனால. ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பாலும் நல்லா சுண்டிடுச்சு. நம்ம அரை லிட்ரு பால் ஊற்றுனது இப்போ நல்லா சுண்டி ஒரு 1/4 லிட்ரு அளவுக்கு தான் பால் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து மறுபடியும் இன்னொரு அரை லிட்ரு வச்சுருந்ததை அதையும் எடுத்து ஊற்றிக்கிறேன். இன்னும் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பால் வந்து நல்லா சுண்ட காய்ச்சி பால் payasam செய்கிறது அவ்வளோ க்ரீமியாக டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையில் விற்கிற ரெடிமேட் payasam மிக்ஸில் நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க.
ஏலக்காய் பவுடரும் கொஞ்சம் குங்குமப்பூவும் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏலக்காய் வந்து ஒரு 3 ஏலக்காயை பவுட்ரு பண்ணி கொஞ்சம் கூட ஒரு அரை டீஸ்பூன் சுகரை போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு ஆகிடும். ஏலக்காய் தனியாக பவுட்ரு பண்ணோம்னா வித விதையாக அங்கங்கே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சுகரை போட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கிங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பிராண்ட் தாஜ்மஹால் பிராண்டுங்க, அது மேட் இன் ஸ்பெயின், அதுதான் போடுவேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுதான் ஒரிஜினல் குங்குமப்பூவும் கூட. மற்றதெல்லாம் வாங்கினா அதில் சும்மா கலர் கட்டி தேங்காய் துருவலில் கலர் கட்டி கொடுத்துட்றாங்க. அதனால் இதுதான் பார்த்து வாங்குவேன். இப்போ இதை போட்டு நல்லா அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நான் மூடி வைக்க போகிறேன். இப்போ ஊற்றின பால் வந்து நல்லா ஓரளவுக்கு அந்த சேமியாவோடு நல்லா மிங்கிள் ஆகி இன்னும் கொஞ்சம் டெக்ஸ்சர் மாறும். கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த சேமியா வந்து பால்லையே வேக வச்சது. இது வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் நான் வந்து அங்கே இருந்த மாஸ்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ரெசிபி தான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இதில் வந்து நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போடலாம் இதுக்கு. நான் வந்து எங்களுக்கு 4 டேபிள் ஸ்பூனே போதும்னு சொல்லி எடுத்து வச்சு அதுதான் போடுறேன். அதுலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் நிறுத்திக்கிட்டேன். எங்களுக்கு சுகர் வந்து ரொம்ப அளவாக இருந்தால் போதும்னு சொல்லி. இதில் நாங்கள் நாட்டு சர்க்கரையும் வேணால் போட்டுக்கலாம், வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாங்க. வெல்லம் போட்டு செஞ்சாலும் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் நிறுத்திட்டேன். பால் பாயாசம்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி வந்து ஒயிட் சுகர் போட்டு செய்கிறேன். அதுதான் நான் ஏற்கனவே வந்து வெல்லமெல்லாம் போட்டு செஞ்சது, நாட்டு சக்கரை போட்டு செஞ்ச payasam எல்லாமே இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டெக்ஸ்சரும் நல்லா கெட்டியாகி க்ரீமியாக வந்துடுச்சு. இப்போ நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரியும் திராட்சையும் இதோடு போட்டுக்கலாம். ஃபைனலாக போட்டு நல்லா கார்னிஷ் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹைஜீனிக்காக நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். விசேஷ காலங்களில் சுவாமிக்கு படையலாகவும் வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான்